இப்போ அதிமுக வேட்பாளர் விருப்ப மனு தாக்கல் பண்ணுறதுக்கு வந்துட்டு கால நீட்டிப்பு பண்ணியிருக்காங்க. எடப்பாடி தலைமை மீது தொண்டர்களுக்கே இல்லை அவங்க கட்சிக்காரங்களுக்கே ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு போக்கு.
விருப்ப மனு இவருடைய பெயரில் வாங்கி விண்ணப்பிப்பது, அதற்கு ஆள் இல்லை அங்கே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற பொழுது
அது ஐசியூல இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தா ஐசியூலையும் இல்லை. இப்போ இப்போ இருப்பது என்பது அமித்ஷா முன்னேற்ற கழகம்னு அந்த குதிரைக்கு கேரட்டை காமிக்கிற மாதிரி கூட்டிட்டு போவாங்க. கட்சி தொண்டர்கள், இலவு காத்த கிளியாக காத்து கொண்டிருந்த தொண்டர்கள் இப்போது
அந்த ஓட் ஷேர் எதுவும் பாதிக்குமா?
அதிமுக என்பது திராவிடத்தின் கொள்கைகளோடும் இல்லை, அண்ணாவின் கொள்கைகளோடும் இல்லை. முதல்வர் தொகுதியில் ஒரு லட்சம் வாக்காளர்களை நீக்கிவிட்டார்கள் கொண்டாடுறாரு.
தெற்கின் குரல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு திமுக மக்கள் தொடர்பு குழுவின் மாநில துணைத் தலைவர் திருமிகு Andaal priyadharshini அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இப்போ அதிமுக வேட்பாளர் விருப்ப மனு தாக்கல் பண்ணுறதுக்கு வந்துட்டு கால நீட்டிப்பு பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு ஜெயலலிதா அவர்கள் காலமாக இருக்கலாம், எம்ஜிஆர் அவர்கள் காலமாக இருக்கலாம். அறிவித்த உடனே வந்து அதிகமாக வந்து ஆட்கள் வந்து மனுக்கள் செய்கிறதுன்னு கேள்விப்பட்டிருப்போம்.
ஆ ஆ ஆமாம்,
ஏன் இந்த மாதிரியான ஒரு தேக்க நிலை, ஏன் இந்த கால நீட்டிப்பு? எடப்பாடி தலைமை மீது தொண்டர்களுக்கே இல்லை அவங்க கட்சிக்காரங்களுக்கே ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு போக்கு இருக்கா?
அதை நீங்கள் அவர்கிட்டயே கேட்கலாமே. அவர் என்ன சொல்லுவார்? இல்லை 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 இல்லை, எங்கள் கட்சிக்காரர்கள் காத்திருக்கிறார்கள், இன்னமும் பல கூட்டணி கட்சிகள் வந்து சேரும் என்பதற்காக காத்திருக்கிறார்கள் அப்படின்னு இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்வார். விருப்ப மனு இவருடைய பெயரில் வாங்கி விண்ணப்பிப்பது, அதற்கு ஆள் இல்லை அங்கே. ஏன்னா அதிமுக தொண்டர்கள் குழம்பி போயிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் எம்ஜிஆர் அவர்களால், அதற்கு பின்பு அம்மையாரால் வளர்க்கப்பட்ட வளர்த்தெடுக்கப்பட்ட கொஞ்சமாவது முதுகெலும்போடு நடமாடிய அந்த அதிமுக இப்போது இல்லை. அது ஐசியூல இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தா ஐசியூலையும் இல்லை. இப்போ அது அப்படியே கரைஞ்சு காணாமே போயிடுச்சு. இப்போ இருப்பது என்பது அமித்ஷா முன்னேற்ற கழகம்னு தானே சொல்லிட்டு இருக்கோம். எனவே அதற்கு போய் நான் எப்படி விருப்ப மனு வாங்குவது? அதை தவிர தொண்டர்களுக்கு ஒரு தெளிவு இருக்கு. என்ன தெரியுமா? எப்பவுமே ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி ஒரு மாநிலத்தில் ஒரு கட்சியை காவு வாங்குகிறது என்றால் அவர்களில் ஒருவருக்கு நாங்கள் உங்களை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கிறோம்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டி அந்த குதிரைக்கு கேரட்டை காமிக்கிற மாதிரி கூட்டிட்டு போவாங்க. ஆனால் அவர்கள் வெற்றி பெற்ற பின்பு, வெற்றி பெற்றால், அது ஒரு கேள்வி, ஹைப்போதெட்டிக்கலா தான் நான் சொல்றேன், வெற்றி பெற்றால் அதற்கு பின்பு அந்த முதல்வர் வேட்பாளர்னு ஒருத்தர் அடையாளம் காமிச்சாங்களே அவங்கள முதல்வராக அறிவிக்கவே மாட்டார்கள். சமீபத்தில் டெல்லியில என்ன நடந்தது? திடீர்னு எங்க இருந்தோ ஒரு ரேகா குப்தாவை தானே கொண்டு வந்து வச்சாங்க. அந்த மாதிரி ஆளவே தெரியாம ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்கிறது வேற விஷயம். அதனால தொண்டர்களுக்கு தெளிவு இருக்கு, இவர் வந்து முதல்வர் வேட்பாளர் இல்லை அப்படின்னு.
ஒருவேளை எடப்பாடி அவர்கள் வந்து இன்னும் நல்ல கேண்டிடேட், திறமையான கேண்டிடேட் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கால நீட்டிப்பு பண்ணியிருக்கலாம்.
இல்ல, முதல்வர் வேட்பாளருக்காகத்தானே இவர் மேல இவருக்காக விருப்ப மனு கே கேட்கிறாங்க. இதை விட சிறப்பான வேட்பாளர் அப்படின்னா, இதை விட சிறப்பாக ஒரு முதல்வர் வேட்பாளர்னா யாரை நம்புறாரு? இபிஎஸ். அதை சொல்ல சொல்லுங்க. எனவே முதல்வர் வேட்பாளர் என்பதில் தொண்டர்களுக்கு நம்பிக்கை இல்லை, இவர் முதல்வராக வரமாட்டார், அதுல அவங்க தெளிவா இருக்காங்க. அதை தவிர இவ்வளவு தூரம் கட்சியை அடிமைப்படுத்திய பின்பு அந்த தொண்டர்கள், கட்சி தொண்டர்கள், இலவு காத்த கிளியாக காத்து கொண்டிருந்த தொண்டர்கள் இப்போது திமுக பக்கம் வந்து விட்டார்கள் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அதனாலதான் அங்க கூட்டம் இல்லை, இவர் பெயர்ல விருப்ப மனு வாங்க யாருமே இல்லை, கால நீட்டிப்பு கொடுத்திருக்காங்க.
இது வந்து அந்த ஓட் ஷேர் எதுவும் பாதிக்குமா? இந்த அதிமுக தலைமை மேலே இல்லை எடப்பாடி அவர்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் ஒருவேளை இருக்கிற பட்சத்தில் இது வந்து அந்த வாக்குகள் வந்து வேற கட்சிக்கு போகுமா?
ம் நிச்சயமா அவர் மீது மக்களுக்கு நம்பிக்கை தொலைந்து போய்விட்டது, காணாமல் போய்விட்டது, கரைந்து போய்விட்டது இப்படின்னு எத்தனை வார்த்தை வேணா நீங்க அடுக்குங்க.
ம்
அதை தவிர அதிமுக என்பது திராவிடத்தின் கொள்கைகளோடும் இல்லை, அண்ணாவின் கொள்கைகளோடும் இல்லை, முற்ற முழுக்க இந்துத்துவ கொள்கைகளோடு இருக்கிறது, மத அரசியல் செய்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் கூட எடப்பாடி அவர்கள் வாய் திறக்க மாட்டேங்கிறார். சமீபத்தில் திருப்பரங்குன்ற விஷயத்துல என்ன நடந்தது? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழர்களுக்கு தானே பிரச்சனை வருது இந்துத்துவ சக்தி மூலமாக. அப்போ நான் உங்களோடு இருக்கிறேன்னு அவர் சொன்னாரா வாய் திறந்து? அப்போது மிக துணிச்சலாக நடவடிக்கை எடுத்தவர் நம்முடைய முதல்வர் மட்டும்தான். அந்த இந்துத்துவ சக்திகளுக்கு தான் எடப்பாடி அடிவரடி கொண்டிருந்தார். இப்படியாக எல்லா விஷயத்திலும் எஸ் ஐ ஆர் பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், முதல்வர் தொகுதியில் ஒரு லட்சம் வாக்காளர்களை நீக்கிவிட்டார்கள் கொண்டாடுறாரு. இந்த ஒரு லட்சம் வாக்காளர்கள் அவருக்கு வாக்களித்தவர்களும் இருப்பாங்கல்ல, அதிமுக வாக்காளர்களும் இருப்பாங்கல்ல. அப்ப அவர்களை காப்பாற்ற வேண்டும், அவர்களுடைய வாக்குரிமையை மீட்டெடுத்து கொடுக்க வேண்டும்ங்கிற அந்த உணர்வே இல்லை பாருங்க. இப்படியாக எல்லா விதத்திலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமாக இருக்கிறார் இபிஎஸ் என்பதை தொண்டர்கள் நன்றாக புரிந்து கொண்டார்கள். அதனாலதான் ஓட் ஷேரிங்கோ இல்லை இதை விட சிறந்த வேட்பாளரோ இல்லை இதை விட வேற என்ன பிரச்சனை வந்தாலும் அவர்களுக்கு இனிமேல் அதிமுகவை மீட்டெடுக்க முடியாது, அடகுக்கு போனது மூழ்கி போச்சுங்கிற தெளிவு அவர்களுக்கு வந்துடுச்சு. ஆனா இவர் இன்னமும் நப்பாசியா ஓடிக்கிட்டு இருக்கார்.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்கு ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.